Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு இந்த ஷார்ட்ஸ்ல நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம்னு பாத்தீங்கன்னா, யுனெஸ்கோ. யுனெஸ்கோனா என்னங்க? பாரம்பரிய தலங்களையும் பாதுகாக்க வேண்டிய ஒரு அமைப்பு. ஸோ இந்த அமைப்பினுடைய தலைமையிடம் எங்க இருக்குன்னு உங்க எல்லாருக்குமே தெரியுங்க, பாரிஸ் பிரான்ஸ்ல தாங்க இருக்கு. ஸோ இந்த யுனெஸ்கோ அமைப்பு வந்து ஒவ்வொரு வருடமும் பாரம்பரிய தலங்கள் பட்டியலை வெளியிடும். அதன் மூலமாக இந்தியாவில நாற்பத்தி நாலாவது பாரம்பரிய தலமா எது தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா, மராட்டியர்களுடைய ராணுவ நிலப்பரப்பு தாங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. அதாவது military space station of Marathas. ஓகேவா? மராத்தியர்களுடைய ராணுவ நிலப்பரப்புகள் தான் வந்து என்ன பண்ணிருக்கப்பட்டிருக்குன்னா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. அது என்ன சார் மராத்தியர்களுடைய ராணுவ நிலப்பரப்புனா, மொத்தமா ஒரு பதினோரு கோட்டை இருக்குங்க இந்த மராத்தியர்களுடைய ராணுவ நிலப்பரப்புல. அந்த பதினோரு கோட்டைகள், சாரி பன்னெண்டு கோட்டைகள் இருக்குங்க. அந்த பன்னெண்டு கோட்டைகள்ல பதினோரு கோட்டைகள் மகாராஷ்டிரா, மராத்தியர்கள் ஆண்ட ஒரு மாநிலமான மகாராஷ்டிராவிலே தான் இருக்கு. ஒரே ஒரு கோட்டை மட்டும் மிஸ் ஆகி எங்க வந்துருச்சுன்னு பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல வந்திருக்கு. சோ நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மராத்திய ராணுவ நிலப்பரப்புகள்ல ஒன்றான செஞ்சிக்கோட்டை தாங்க முக்கியமா ஒரு கரண்ட் அஃபேர்ஸ்ல பேசப்படுது. அப்ப யுனெஸ்கோவால் அறிவிக்கப்பட்ட நாற்பத்தி நாலாவது பாரம்பரிய தலங்கள்ல இரு தமிழ்நாட்டுல இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா செஞ்சிக்கோட்டை. அந்த செஞ்சிக்கோட்டையை தான் கிழக்கின் ட்ராய் என ஆங்கிலேயர்கள் அழைத்தார்கள். கிழக்கின் ட்ராய் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலேயர்கள் அழைத்தார்கள். சோ இது ரொம்ப முக்கியமான ஒரு கரண்ட் அஃபேர்ஸ். சோ நாற்பத்தி நாலாவது பாரம்பரியத்துல நம்மளுடைய தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய செஞ்சிக்கோட்டை விழுப்புரம் மாவட்டத்துல இருக்கு. சரிங்களா? சோ இது வந்து கிழக்கின் ட்ராய் என்று ஆங்கிலேயர்களால் அழைக்கப்படுது. அது மட்டும் அல்லாமல் பாரம்பரிய தலம் சொல்லும் போது இந்த பல்லுயிர் பாரம்பரிய தலம் சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் அறிவிச்சிருக்கோம், அது தெரிஞ்சுக்கோங்க. சோ தமிழக அரசாங்கத்தால் இதுவரை நாலு பல்லுயிர் பாரம்பரிய தலங்கள் அறிவிக்கப்பட்டிருக்குங்க. ஒன்னு வந்து அரிட்டாப்பட்டி மதுரை, இன்னொன்னு காசாம்பட்டி திண்டுக்கல், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா எலந்தூர் ஏரி ஈரோடு, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் ஒன் நாகமலை, அதுவும் ஈரோட்ல தான் இருக்கு. சோ இதெல்லாம் தமிழகத்தில் தமிழக அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்ட பல்லுயிர் பாரம்பரிய தலங்கள். சோ யுனெஸ்கோவால் அறிவிக்கப்பட்டது வேற, தமிழக அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டது வேற. இது எல்லாத்தையும் டிஃபரன்ஸ் தெரிஞ்சு படிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த எக்ஸாம் உங்களுக்கான சக்சஸ் ஆன எக்ஸாம்ஸ் தான். சோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.